இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய ஆல் போர்டு தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு karunya-வுடைய ட்ரா இருக்குது. சரிங்களா? நம்ம வந்து எப்போயுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கணக்கு மெத்தட் தான் பார்ப்போம். இன்றைக்கி தான் நம்ம வந்து இந்த மாதிரி வீடியோ போடுறோம். எதனால் அப்படின்னா நமக்கு நான் சில விஷயங்கள் நம்ம வந்து இந்த பெண்டிங் நம்பர் ஆகட்டும், அதே மாதிரி ஓல்டு ரிசல்ட் ஆகட்டும், இதெல்லாம் நம்ம மிஸ் பண்ணுறோம். இதுலேருந்து எப்படி நான் வின்னிங் வரக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துக்கலாம் இல்லையா? அதனால தான் கொடுக்குறோம். கண்டிப்பாக நமக்கு அது அதுவும் வேணுனாலும் நம்ம அதுவும் கண்டிப்பாக போடுவோம். சரிங்களா? அதே மாதிரி இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு ஏன்னா நமக்கு இதில் வந்து ரொம்ப கன்ஃபார்மாக ஓரளவுக்கு நம்பர் கிடச்சிருச்சு. அதனால் நம்ம வந்து கண்டிப்பாக நம்ம இப்படி டேரெக்டாகவே போட்டுடலாம் அப்படின்னு நம்ம போட்டோம். கன்ஃபார்ம் நம்பரு கிடச்சிருச்சு. அதனால் நம்ம வந்து டேரெக்டாக இப்படியே வீடியோ காலில் உள்ளே வந்துடலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டோம். அதனால் நம்ம அந்த மாதிரி அந்த கணக்கு மெத்தடுக்கு நம்ம போக வேண்டியதே இல்லை. சரிங்களா? டேரெக்டாக இப்படி வந்துட்டோம். சரிங்களா? அதே மாதிரி நேற்று இன்றைக்கி அடிக்கப்பட்ட ட்ரையல் நம்பர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அறுநூற்றி பதினெட்டுன்னு அடிச்சிருந்தாங்க இல்லையா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முந்நூற்றி அறுபத்தி ஏழு நமக்கு இன்றைக்கி வின்னிங் நம்பர். சரிங்களா? நம்மளால் ஜஸ்ட்டு மிஸ்ஸில் விட்டு அடிச்சிட்டோம். முந்நூற்றி எழுபத்தி ஆறுன்னு கொடுத்துட்டோம். செம்ம மித் செம்ம வின்னிங் வித்தியாசத்தில் வீணாக போச்சு. செம்மையாக செம்மையாக நம்ம வந்து முந்நூற்றி எழுபத்தி ஆறுன்னு கொடுத்துட்டோம். அடித்த நம்பர் முந்நூற்றி அறுபத்தி ஆறு. சரிங்களா? முந்நூற்றி அறுபத்தி ஏழு ஜஸ்ட் மிஸ். நம்ம நேற்று அப்படி தான் கொடுத்தோம் ரொம்ப ஸ்ட்ராங்காக. சரி சரி பரவாயில்ல விடுங்க. அதே மாதிரி இந்த ட்ராவில் நமக்கு இதுலேயும் நமக்கு அதே தான். இதுலேயும் வந்து நமக்கு ஜஸ்ட் மிஸ் ஆகிற அளவுக்கு தான் வின்னிங் நம்பர் கொண்டு வந்திருக்கோம். ரொம்ப பக்கமாக கொண்டு வந்திருக்கோம். சூப்பராக வின்னிங் இருக்குது. வெயிட் பண்ணி ஒன்று பண்ணுங்க போதும். சரிங்களா? அதே மாதிரி நமக்கு இன்றைக்கி அறுநூற்றி பதினெட்டு அப்படிங்கிற ட்ரையல் நம்பருக்கு முந்நூற்றி அறுபத்தி மூ அறுபத்தி ஏழுங்கிற ரிசல்ட் இருக்குது. அது போக நமக்கு இன்றைக்கி ட்ரா நம்பர் அறுநூற்றி ஐம்பத்தி அஞ்சு. சரிங்களா? அதே மாதிரி ஓல்டு ரிசல்ட்டு நூற்றி முப்பத்தி அஞ்சு. சரிங்களா? இதை பேஸாக வச்சு தான் நம்ம கொண்டு வரோம். இன்றைக்கி என்னம்மா நம்பர்கள் இன்றைக்கி மேட்ச் ஆகிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்பு இருக்குது. இது பெண்டிங் நம்பருக்காக மட்டும் தான் இப்போ இந்த வீடியோ போடுறதுனா போடவே மாட்டோம். A board, B board, C board பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் நமக்கு என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகுது, என்னம்மா நம்பர்களுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். சரிங்களா? உங்கள் கணக்கில் எப்படி மேட்ச் ஆகுதோ அது அந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு வந்து ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் வந்து நமக்கு ஒன்றாம் நம்பர் ஆறு நாளாக இருக்குது, பி போர்டில் மூணு நாளாக இருக்குது, சி போர்டில் ரெண்டு எட்டு நாளாக இருக்குது. அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் ஒன்று, சி போர்டில் ரெண்டு. சரிங்களா? அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணு நம்பர் ஏ போர்டில் ஜீரோ, பி போர்டில் ஒன்று, சி போர்டில் ரெண்டு. அதே மாதிரி நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் ரெண்டு, சி போர்டில் உங்களுக்கு நாலு நாளாக இருக்குது. அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் நாலு, பி போர்டில் பதினேழு, சி போர்டில் ஆறு நாளாக இருக்குது. அதே மாதிரி நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் நாலு நாளாக இருக்குது, பி போர்டில் ஜீரோ, சி போர்டில் பதினாலு நாளாக இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி ஏழு நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழு நம்பர் ஏ போர்டில் ஏழு, பி போர்டில் நாலு, சி போர்டில் ஜீரோ. எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து உங்களுக்கு ஒன்பது நாளாக இருக்குது, பி போர்டில் வந்து பதினாலு நாளாக இருக்குது, சி போர்டில் வந்து பத்து நாளாக இருக்குது. சரிங்களா? அப்போ நமக்கு எட்டாம் நம்பருக்கான பேஸ் இன்றைக்கி இதில் இருக்கும் மூணு அல்லது எட்டு. சரிங்களா? அதே மாதிரி ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் முப்பத்தி எட்டு, பி போர்டில் இருபத்தி ஆறு, சி போர்டில் மூணு. அதே மாதிரி ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ இருபத்தி எட்டு, எட்டு பதிமூணு. சரிங்களா? இதுதான் இருக்குது. இதில் வந்து நமக்கு இன்னைய பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது என்ன நம்பர் அப்படிங்கிறது நம்ம வீடியோட கடைசியில் சொன்னோம். இப்போ சொன்னோம்னா உங்களுக்கு சுவாரஸ்யம் போயிடும். நமக்கு டேரெக்டாக எப்படி வரக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்ம கொடுக்குறோம். அது மாதிரியே போட்டு பாருங்கள். நம்ம என்ன கொடுக்குறோமோ அந்த மாதிரி போட்டு பாருங்கள். மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் செம்மையாக வரும், வரக்கான வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்ம எடுத்து வந்திருக்கிறோம். ஏன்னா நமக்கு ஒரு சில நம்பர்கள் தெரிஞ்சிருச்சு, அதனால் நம்ம இன்றைக்கி ஸ்ட்ராங்காக கொண்டு வந்துட்டோம். ஏன்னா நமக்கு இந்த முந்நூற்றி அறுபது முந்நூற்றி அறுபத்தி ஏழு இல்லையா, முந்நூற்றி அறுபத்தி ஏழு. ஏன்னா நம்ம இதோட பேட்டர்ன் நம்ம நேற்று எடுத்துட்டோம். இதோட நம்பர் அதாவது முந்நூற்றி அறுபத்தி ஏழுக்கான பேட்டர்ன் வந்து நம்ம இதோட கீ நம்பர் நம்ம நேற்று எடுத்துட்டோம். சரிங்களா? நேற்று எடுக்கும்போது நமக்கு இன்றைக்கி நமக்கு இந்த வின்னிங் நம்பர் அப்படியே டேரெக்டாக வந்துருச்சு. அப்போ அதே கீயை யூஸ் பண்ணால் நமக்கு என்ன நம்பர் வருமோ அந்த கீ யூஸ் பண்ணாலும் அடுத்த நாள் வின்னிங் வந்துடும். சரிங்களா? அதனால் நமக்கு ரொம்பவுமே டீப்பாக கணக்கு உள்ள போக வேண்டிய அவசியமே கிடையாது. டேரெக்டாக நீங்கள் வந்துடலாம். ஏன்னா நமக்கு ஒரு நாளுடைய கணக்கு மூணு நம்பருமே எக்ஸாக்டாக வந்துருச்சு அப்படின்னா அடுத்த நாள் வந்து நமக்கு கட்டாயமாக உங்களுக்கு கீ நம்பர் ரெண்டு நம்பர் ஒர்க் ஆகும். அது மாதிரி வரக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு ரெண்டு நம்பர் நமக்கு கன்ஃபார்மாக கிடைக்கிறதுனால நமக்கு ஒரு சில நம்பர்கள் நமக்கு எடுக்க வேண்டியதில்லை, டேரெக்டாக வந்துடலாம். அந்த மாதிரி வரும்போது நமக்கு ஈஸியாக வின்னிங் கிடைக்கும். அதனால தான் நம்ம இன்றைக்கி கணக்கு மெத்தேடே இல்லாமல் டேரெக்டாகவே வந்துட்டோம். சரிங்களா? அதே மாதிரி ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் இவங்க என்ன பண்ணாங்கன்னா நூற்றி எண்பத்தி மூணுன்னு ஒரு நம்பர் அடிச்சிருக்காங்க. அதே மாதிரி எழுநூற்றி முப்பதுன்னு ஒரு நம்பர் அடிச்சிருக்காங்க, நூற்றி முப்பத்தி அஞ்சு. சரிங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஃபஸ்ட்டு ஒரு மூணாம் நம்பர் எடுத்துகிட்டேன்னு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி மறுபடியும் ஒரு மூணாம் நம்பர் எடுத்துகிட்டேன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இன்றைக்கி வந்து நமக்கு என்ன வரணும்னா இன்றைக்கி வந்து நமக்கு அடித்த நம்பர் வந்து ரொம்பவுமே நமக்கு என்ன அடிச்சிருக்காங்கன்னு பாருங்கள். மூணு மூணுன்னு அடிச்சிட்டாங்க இல்லையா? மூணு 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 அடிச்சிட்டாங்க. அப்போ வந்து நமக்கு ஒரு மூணாம் நம்பருக்கான வாய்ப்புகள் நமக்கு ரிட்டர்ன் கொடுக்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி இங்கே வந்து நமக்கு ஒன்று மூணு அஞ்சு அப்படின்னு நம்பர் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது ஒரு ஜீரோ அல்லது அஞ்சு அப்படிங்கிற இந்த மெத்தடை நம்ம ஃபாலோ பண்ணலாம். சரிங்களா? அதே மாதிரி இன்றைக்கி பவர் போர்ட் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்கள் என் கணக்கில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏழாம் நம்பர் இருக்குது, ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஜீரோ ரொம்ப ஸ்ட்ராங்காக ஜீரோ இருக்குது, அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆறாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக எட்டாம் நம் மூணாம் நம்பர் இருக்குது, எட்டாம் நம்பருக்கான வாய்ப்புகள் எனக்கு இது தெரிஞ்ச வரைக்கும் இதுக்குள்ளே ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. உங்களுக்கு எப்படி கணக்கு வருது அப்படிங்கிறதே பாருங்கள். நம்ம கொடுத்த நம்பர் ஓரளவுக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் தான் கொடுத்துருக்கோம். ரொம்பவுமே ஓரளவுக்கு ஓரளவுக்கு நமக்கு ஓரளவுக்கு கன்ஃபார்மாக வரக்கூடிய நம்பர் தான் நம்ம கொடுத்துருக்கோம். இன்றைக்கி இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்நூற்றி ஐம்பத்தி மூணு, எழுநூற்றி ஆறு, முந்நூற்றி எண்பத்தி அஞ்சு, ஆறுநூற்றி எண்பத்தி ஏழு, எழுநூற்றி ஆறு, ஜீரோ அறுபத்தி மூணு, இரநூத்தி ஐம்பத்தி ஒன்று, ஐநூற்றி பதினெட்டு, அறுநூற்றி ஏழு, எழுநூற்றி ஆறு, ஐநூற்றி பதினெட்டு, முந்நூற்றி எண்பத்தி ஏழு. சரிங்களா? இதுதான் நமக்கு இருக்குது இந்த பேசிக் நம்பர். இதை வச்சு தான் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக ஒரு நல்ல வின்னிங்க்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு சில நம்பர்கள் கன்ஃபார்மாக இருக்குது. பட் அந்த நம்பர்கள் என்னென்ன நம்பர்கள் நம்ம தெளிவாக சொல்கிறோம். சரிங்களா? ஏன்னா இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன நினைக்கிறோன்னா இன்றைக்கி வந்து அடிக்கப்பட்ட நம்பர் மூணு ஆறு ஏழு. சரிங்களா? இதுதான் அடிச்சிருக்காங்க. இதுக்கு நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் நமக்கு ரெண்டாம் நம்பர் அதாவது ஏழு அல்லது ரெண்டு, ஜீரோ அல்லது அஞ்சு, ஆறு அல்லது ஒன்று, மூணு அல்லது எட்டு அப்படிங்கிற கணக்கு தான் இருக்குது. சரிங்களா? அந்த கணக்கில் நான் கொடுக்குறேன் உங்களுக்கு. ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் ஐம்பத்தி எட்டு, எண்பத்தி மூணு, எழுபது, ஜீரோ ஆறு, ஐம்ப முப்பத்தி எட்டு, ஐம்பத்தி எட்டு, எண்பத்தி ஆறு, எழுபத்தி எட் எண்பத்தி ஏழு எழுபது ஜீரோ ஆறு அறுபத்தி மூணு இருபத்தி அஞ்சு ஐம்பத்தி ஒன்று பதினெட்டு ஜீரோ ஆறு ஐம்பத்தி ஒன்று முப்பத்தெட்டு எண்பத்தி ஏழு அப்படிங்கிற நம்பர் இருக்குது. இதை கணக்கு வச்சு தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். சரிங்களா? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நமக்கு ஏபி ஃபஸ்ட்டு ஏபிபிசிஎஸ்சியில் நான் ஒரு கணக்கு வச்சுருக்கிறேன். அந்த மாதிரி எப்படி மேட்ச் ஆகுது, என்ன மாதிரி நம்பர்கள் வருது அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். சரிங்களா? ஏபிபிசிஎஸ்சியில் ஏபிஎஸ்சியில் சரிங்களா? இந்த மாதிரி எனக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர், எனக்கு வரக்கூடிய நம்பர் நான் எழுதுகிறேன். இது வந்து நமக்கு இந்த மாதிரி வந்துடும் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் எழுதுகிறோம். சரிங்களா? அதே மாதிரி பிசியில் பிசிலையும் நமக்கு இந்த மாதிரி வரும். பிசியில் வைக்கணும், ஏசியில். சரிங்களா? இது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நம்ம என்ன நினைக்கணும், ஏ போர்டு வந்து ஏழு அல்லது ஜீரோ வரலாம். அதே மாதிரி சி போர்டில் வந்து அதே மாதிரி தான் ஏழு ஆறு. சரிங்களா? இந்த மாதிரி மேட்ச் ஆகுது எனக்கு. உங்களுக்கு கணக்கில் வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி ஏழு ஜீரோ இந்த மாதிரி மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி ரொம்ப அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக இருக்குது. அதாவது நம்ம என்ன நினைக்கிறோன்னா ஏபியில் வந்து எழுபது, ஏசியில் வந்து எழுபத்தி ஆறு, பிசியில் வந்து எழுபது இந்த மாதிரி செட் ஆகுது. அந்த மாதிரி எனக்கு வர வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறதையும் பாருங்கள். அதே மாதிரி ஒரு மூணாம் நம்பர், மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அந்த அதே மெத்தடை நம்ம ஃபாலோ பண்ணுறோம். மூணாம் நம்பரு கொஞ்சம் மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக இருக்குது. அதிகபட்சமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பராகவும் இருக்குது. மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி மெத்தடில் ஆடிடுவாங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எதுக்குங்க இந்த நம்பர் கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து பார்த்திங்கன்னா முந்நூற்றி அறுபத்தி ஏழுங்கிற நம்பரை அப்படியே அப்படியே டோட்டலாக மாற்றிருக்கு. புரியுதா நான் சொல்கிறது உங்களுக்கு? இந்த நம்பரை நம்ம அப்படியே ரிப்பீட்டட் நம்பராக கொண்டு வந்திருக்கோம். புரியுதா உங்களுக்கு? இங்கே நம்ம என்ன கொண்டு வந்திருக்கோம் பாருங்கள், ஏழு ஜீரோ மூணு ஆறுன்னு கொடுத்துருக்கோம் இல்லையா? இப்போ நமக்கு நேற்று அடித்த நம்பர் என்ன இருக்குது? ஏழு ஆறு மூணு, அவ்வளோதான். அதே நம்பர் திரும்ப அப்படி ரிட்டர்ன் அடிக்குது, மாறுது, அப்படியே ரிட்டர்ன் மாறுது. இந்த மாதிரி தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கிடைச்சிருக்கு. இதில் வந்து ஸ்பெஷலாக ஒரு ஜீரோ வந்து சேர்ந்தது சேருது. சேரும்போது நமக்கு இப்படி தான் இருக்குது. ஏழு ஜீரோ அப்படிங்கிற நம்பருக்குள்ளே மேட்ச் ஆகிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இந்த ட்ராவில் கிடைக்கும் அப்படின்னு நம்ம கணக்கில் வருது. சரிங்களா? இதில் உங்களுக்கு ஏதாவது மேட்ச் ஆகுது கணக்கில் வருது அப்படின்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எங்கள் பெண்டிங் நம்பர் வந்து இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அறநூற்றி நூ பதினெட்டுன்னு வருது. அதே மாதிரி நிர்மல் கம்பெனியில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு முந்நூற்றி ஐம்பத்தஞ்சு வருது. இதில் கணக்கு பண்ணி பார்க்கும்போது நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா பிசி பி போர்டு, அதாவது பிசியில் வந்து எழுபத்தி எழுபதாக இருக்கணும், அல்லது ஏசியில் எழுபதாக இருக்கணும், இல்லைன்னா ஏசி ஏபியில் எழுபதாக இருக்கணும். இந்த மாதிரி எழுபது, எழுபத்தி ஆறு, எழுபத்தி மூணு இந்த மாதிரி நம்பர்கள் தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது இந்த ட்ராவில். சரிங்களா? அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். நம்ம ஃபைனலிஸ்ட்டாக என்ன நம்பர் தான் கொடுக்குறீங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஏழாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, ஆறாம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குது, மூணாம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குது, ஜீரோ ஸ்ட்ராங்காக இருக்குது. எனக்கு இதுக்குள்ளேயே வந்து ஆல் போர்டில் முடிஞ்சிடும்னு தான் எனக்கு தோணுது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எதாவது மேட்ச் ஆகுது கணக்கில் வருதுன்னு எடுத்துக்கலாம் இல்லையா? நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் நமக்கு எழுபத் ஆமாம் எழுபத்தி ஆறு முப்பதுக்குள்ளேயும் வந்து மேட்ச் ஆயிரும். இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. பேசிக்காக உங்களுக்கு இந்த ஜீரோ பேஸை வச்சு வருதான்னு பார்த்துங்க. சரிங்களா? வந்தால் கூட எடுத்துங்க. ஏழு ஜீரோ, அதே மாதிரி ஏழு ஆறு ஜீரோ, இந்த மாதிரி ஜீரோ ஆறு இந்த மாதிரி நம்பர்கள்லாம் மேட்ச் ஆயிரும். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும். அதே மாதிரி மூணாம் நம்பர் மேட்ச் ஆகும். சரிங்களா? இதுக்குள்ளே ஏதாவது உங்களுக்கு கணக்கில் வருது அப்படின்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். நாளைய பொறுத்த வரைக்கும் ஒரு தரமான வின்னிங் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள்.